தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவுக்கு GOOD BYE சொன்னார், அதிமுகவுக்கு GOOD BYE சொன்னார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தல் குட்டி கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்க திமுக அதிமுக கூட்டணிகள் முயற்சி செய்து வருகின்றன. ஏனென்று சொன்னால், கடந்த சட்டசபை தேர்தல்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக எழுபத்தைந்து தொகுதிகளில் மிகவும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அதிமுக எழுபத்தைந்து தொகுதிகளில் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது, ஐநூறு முதல் ஐந்தாயிரம் வாக்குகள். ஆகவே இந்த முறை ஐநூறு முதல் ஐந்தாயிரம் வாக்குகள் வரை ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள கட்சியை தங்கள் பக்கம் இழுக்க திமுக அதிமுக முயன்று வருகின்றன. அந்த வகையில் தேமுதிக கடந்த சட்டசபை தேர்தலில் ஜீரோ புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றது, ஒரு சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகளை பெற்றது. தற்பொழுது விஜயகாந்த் மரண அனுதாப அலையும் இருப்பதால் தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுக்க திமுக அதிமுக முயற்சி செய்து வந்தன. ஆனால் பிரேமலதாவோ இரண்டு கட்சிகளிடமும் பேரம் பேசி வந்தார். ஒரு காலகட்டத்தில் இரண்டு கட்சிகளும் இவரை கைவிட்டு விட்டன. அண்ணா தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் பிரேமலதாவிடம் அதிமுக கூடுதல் தொகுதி கொடுத்தாலும் அங்கு வெற்றி வாய்ப்பு குறைவு, திமுகவிடம் குறைவான தொகுதிகளை நாம் பெற்றுக்கொண்டாலும் வெற்றி பெறலாம் என்று கூறியுள்ளனர். இதனால் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அதிமுகவுக்கு கதவை சாத்தியுள்ளார், அதிமுகவுக்கு GOOD BYE சொல்லியுள்ளார், திமுக பக்கம் சாய்ந்துள்ளார். இன்னும் இரண்டு நாட்களில் திமுகவுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. ஏழு தொகுதிகள் பிரேமலதாவுக்கு வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியும் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. பிரேமலதா இரண்டு கட்சிகளிடமும் மாறி மாறி முப்பது தொகுதிகள் வரை கேட்டு பார்த்தார், நடக்கவில்லை. தற்பொழுது ஏழு தொகுதிகளுக்கு சம்மதித்துள்ளார் என்று கூறப்படுகிறது. ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தார்களா என்பது தெரியவில்லை.